Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு 53 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 38 அடி இருக்குது. 53க்கு 38 அப்படிங்கிற சைட்டு. ஆனால் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறது கம்மி தான், 43க்கு 32 அப்படின்னு தான் வந்து பண்ணியிருக்கோம். சுற்றி வந்து நம்ம செட் பேக் டிஸ்டன்ஸ்லாம் வந்து கொடுத்து நம்ம வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. ஆனால் வந்து மெயின் டோர் வந்து நார்த் ஃபேஸிங்கில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளே வந்தோன்னே ஒரு பெரிய பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் பெரிய பார்க்கிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு காராவது நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் ரெண்டு பார்க்கிங் கொடுத்துருக்கோம். அடுத்தது வெளியில் ஒரு டாக் லைட் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக் லைட் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த நார்த் ஃபேஸிங்கில் வந்து வச்சுருக்கோம். அதுலேருந்து உள்ளே வந்தால் ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இந்த சைடு ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இங்கேருந்து வந்து ஒரு லாபி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து டைனிங்கை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாபி கம் டைனிங் இருக்கிற மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டைனிங்லேருந்து ஒரு செகண்டரி டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ செகண்டரி டோர் வந்து இங்கே வேணும்னு கேட்டிருந்தாங்க கிளைண்ட்டு. ஸோ அதனால் வந்து அப்படியே வந்து ஹாலுக்குள்ளே வர மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டுக்குள்ளே ஒரு காமன் டாய்லெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் காமன் டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ரெண்டு டோர் வச்சு ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து master bedroom. So master bedroom எப்பவுமே வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் பண்ணுவோம். ஸோ இது வந்து சவுத்து, இது வெஸ்ட்டு. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெரும்பாலும் வந்து கிச்சன் வந்து இங்கே தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம், சவுத் ஈஸ்ட்டில் தான் வந்து பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இங்கே இந்த சைடு வந்து பண்ணியிருக்கோம். ஸோ வாயு முனையில் வர மாதிரி வந்து இந்த கிச்சன் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 19 அடி 3 இன்ச்சுக்கு 23 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு. ஸோ கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து 14 அடிக்கு 17 அடி அப்படிங்கிற சைஸில் பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங்கு. ஸோ டைனிங் வந்து பார்த்திங்கன்னா 11 அடிக்கு 10 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனுமே வந்து பெரிய சைஸ் கிச்சன் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து 11 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து பெட்ரூம் வந்து 14 அடிக்கு 13 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமும் சேம் சைஸ் தான், 14 அடிக்கு 13 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு மட்டும் அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. ஸோ இதோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 7 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டும் வந்து 7 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம் படிக்கு கீழே. அதே மாதிரி சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து சவுத் சைடில் ரெண்டு வென்டிலேட்டரும், அடுத்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.